ஒரு முறை சார்லி சாப்ளின் என்ன பண்ணுறாரு, ஒரு மேடையில் ஒரு சூப்பரான ஒரு ஜோக் ஒன்று சொன்னார். அந்த ஜோக்கை கேட்ட அந்த அரங்கத்தில் சுற்றி இருந்தவங்க எல்லாருமே சிரித்தாங்க. சிரிப்பு ரொம்ப நேரம் ஆச்சு அவங்க சிரித்து முடிக்கவே. பிறகு என்ன பண்ணார், அதே ஜோக்கே திரும்ப சொல்கிறாரு சார்லி சாப்ளின். அதே ஜோக்கை கேட்டவங்க ஒரு ஒரு பாதி பேர் தான் சிரித்தாங்க. அரங்கம் ஃபுல்லாக அப்போ சிரிக்கலை, ஒரு பாதி பேர் தான் சிரித்தாங்க. பிறகு கொஞ்ச நேரம் சென்று அவர் சொன்ன அதே ஜோக்கையே திரும்ப சொல்கிறாரு. அப்போ சொல்லும்போது பாதி பேர் கூட இல்லை, ஒரு கொஞ்சம் பேர் தான் சிரித்தாங்க. பிறகு கொஞ்ச நேரம் சென்று அதே ஜோக்கி திரும்ப சொல்கிறாரு சார்லி சாப்ளின். அந்த அரங்கத்தில் அங்கிட்டு இங்கிட்டு ஒவ்வொருத்தங்க ரெண்டு பேர் தான் சிரித்தாங்க. இப்போ சார்லி சாப்ளின் சொல்கிறாரு, என்னதான் நல்ல நமக்கு பிடிச்ச ஜோக்காக இருந்தால் கூட ஒரு தடைக்கு மேலே ரெண்டு தடைக்கு மேலே நம்மளால் அதை ரசிக்க முடியல. ஆனால் நம்ம மனசில் இருக்க மன சுமைகளை மட்டும், மன கவலைகளை மட்டும் நம்ம திரும்ப திரும்ப அதுக்கு உயிர் கொடுத்து நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். தேவையில்லா மனசுமைகளை சுமந்துக்கிட்டே இல்லாமல் அந்த மன சுமைகளை விட்டு விடுவதான் நல்லது அப்படின்னு சொன்னார் சார்லி சாப்ளின்.